நாம் இப்போ குற்றியலுகரம் பற்றி தெரிஞ்சுக்கலாமா? இப்போ திரையில் பாருங்கள், ஒரு சொல் தெரியுது, குரங்கு என்ற சொல் பாருங்கள். அந்த சொல்லின் முதலிலும் முடிவிலும் கு என்ற எழுத்து இருக்குது. முதல்ல வர அந்த கு நம்ம வாய் குவிந்து முழுமையாக ஒரு மாத்திரை அளவுக்கு உச்சரிக்க முடியுது. ஆனால் இறுதியில் வரக்கூடிய அந்த கு நமக்கு அவ்வளவு முழுமையாக உச்சரிக்க முடியல பாருங்கள். அரை மாத்திரை அளவுக்கு தான் உச்சரிக்கிறோம் குரங்கு. அந்த வாய் குவிய மாட்டேங்குது. அதனால தான் அது குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறோம். குற்றியலுகரம்னா என்ன? வல்லின மெய்யோடு உகரம் சேர்ந்து இறுதியில் வந்தால் அப்பொழுது உகரம் முழுமையாக உச்சரிக்கப்படாமல் அரை மாத்திரை அளவுக்கு தான் உச்சரிக்க முடியும். அதை தான் குற்றியலுகரம்னு சொல்கிறோம்.
குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றியலுகரம். இயல் என்றால் ஓசை. குறுகிய ஓசையை உடைய உகரம் குற்றியலுகரம்.
திரையில் தோன்றக்கூடிய சொற்களை பாருங்களேன். பாக்கு, மெச்சு, பாட்டு, முத்து, அன்பு, நூறு. ஒவ்வொரு சொற்களும் இறுதியில் இருக்கக்கூடிய எழுத்துகள், அதாவது கு அப்படின்னா இக்கு கூட்டல் உ கு, இச்சு கூட்டல் உ சு, இட்டு கூட்டல் உ டு, இத்து கூட்டல் உ து, இப்பு கூட்டல் உ பு, இர்ரு கூட்டல் உ ரு. இந்த வல்லின எழுத்துக்கள் இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு கூட உகரம் சேர்ந்து வல்லின உயிர்மெய்யாக ஒலிக்கும் பொழுது, சொல்லின் இறுதியில் ஒலிக்கும் பொழுது இந்த உகரமானது தனக்குரிய ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையாக ஒலிக்கிறது தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், குற்றியலுகரம். இந்த குற்றியலுகரம் 6 வகைப்படும். வன்றொடர் குற்றியலுகரம், மென்றொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம், ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், உயிர்த்தொடர் குற்றியலுகரம், நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு 6 வகைப்படும். ஒவ்வொரு குற்றியலுகரமாக பார்ப்போமா? இப்போ திரையில் தோன்றக்கூடிய சொற்களை பாருங்கள். பாக்கு, பேச்சு, வட்டு, வாழ்த்து, சிறப்பு, பற்று. இறுதியில் இருக்கிறது எல்லாமே குற்றியலுகர எழுத்துகள் இல்லையா? வல்லின உயிர்மை எழுத்து. இப்போ இந்த குற்றியலுகர எழுத்துகளுக்கு முதல்ல இருக்கக்கூடிய எழுத்தை என்னன்னு பார்க்கணும். அதுவும் பார்த்தீங்கன்னா வல்லின எழுத்துக்களாகவே இருக்குது. இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு. அப்படி வல்லின எழுத்துகள் தொடர்ந்து குற்றியலுகரம் வந்தால், வல்லினத்தை தொடர்ந்து குற்றியலுகரம் வந்தால் அந்த குற்றியலுகரம் வன்றொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்தது இந்த சொற்களை பாருங்களேன். சங்கு, பஞ்சு, வண்டு, தனிந்து, பாம்பு, கன்று. இதுவுமே இறுதியில் குற்றியலுகர எழுத்துக்களாக இருக்குது. கு, சு, டு, து, பு, ரு முடிஞ்சிருக்கா? எதை தொடர்ந்து அந்த வல்லின உயிர்மெய் எழுத்துகள் வந்திருக்கு பாருங்கள். குற்றியலுகர எழுத்துகள் இங், இன், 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 இம், இன் அப்படின்னு சொல்லக்கூடிய மெல்லினம். மெல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய குற்றியலுகர எழுத்துக்களால் இதை என்னென்னு சொல்லுவோன்னா மென்றொடர் குற்றியலுகரம். மெல்லின எழுத்துக்களை தொடர்ந்து வந்தால் அது மென்றொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பாருங்களேன், மூழ்கு, கொய்து, மார்பு, சால்பு. இந்த இறுதியில் இருக்கக்கூடிய இந்த குற்றியலுகர எழுத்துக்களுக்கு முன்னாடி என்ன இருக்குது பாருங்கள்? இழ், இ, இர், இல். இதெல்லாம் என்ன எழுத்துக்கள்? இடையினம். சரியாக சொல்கிறீங்க இல்லையா? இ, இழ், இர், இல் இதெல்லாமே இடையின எழுத்துக்கள். இப்படி இடையின எழுத்துக்களை தொடர்ந்து குற்றியலுகரம் வந்தால் அது இடைத்தொடர் குற்றியலுகரம்னு சொல்கிறோம்.
இப்போது இந்த சொற்களை பாருங்க. எஃகு, அது, கக்ஸு. கக்ஸு அப்படின்னா
கார்பலம் கொண்ட எடை அளவு. அது ஒரு எடை குறிக்கக்கூடிய ஒரு அலகு சொல் கக்ஸுன்றது. பலம்னு ஒரு அளவு இருக்குது, அதனுடைய கால் பங்கு, கால் பங்கு பலம் அப்படின்னு சொல்கிறத கக்ஸுன்னு சொல்கிறோம். ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரக்கூடியதுனால இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம்? ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போது இந்த சொற்களை பாருங்கள். மிளகு, தரிசு, உள்ளீடு, தெரியாது, உருபு, நற்பேறு இப்படின்னு இருக்குது. இந்த சொற்களில் எதை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்துக்கள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ழாவை வந்து பிரித்தோம் அப்படின்னு சொன்னால் இல் கூட்டல் ஆ, ஆவை தொடர்ந்து கூ வருது. ரீயை பிரித்தோம் அப்படின்னா இர் கூட்டல் ஈ, ஈயை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வருது. லீய இள்ளு கூட்டல் ஈ தொடர்ந்து வருது. அதே மாதிரி யாங்கிறதுல ஈயு கூட்டல் ஆ, அந்த ஆங்கிற எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வருது. ரூவை பிரித்தோன்னா இரு கூட்டல் ஊ, ஊ எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர பூ வருது. பே இப்பு கூட்டல் ஏ, அந்த ஏன்ற எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்து வருது. அப்போது இது எல்லாமே பார்த்திங்கன்னா உயிரெழுத்துகள் இல்லையா? இந்த உயிரெழுத்துக்களை தொடர்ந்து குற்றியலுகர எழுத்துகள் வர்றதுனால இதை என்னன்னு சொல்கிறோம்? உயிர் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த சொற்களை பாருங்கள். பாகு, வீசு, மாடு, காது, தாறு. இரண்டு எழுத்துச் சொற்களாக இருக்குது. ஆனால் இந்த குற்றியலுகரம் சொற்கள் எல்லாமே நெடில் எழுத்துக்களை தொடர்ந்து வருது இல்லையா? பாருங்கள், பா, வி, மா, கா, தா. அப்போது இது வந்து நெடில் தொடர் குற்றியலுகரம்னு சொல்கிறோம். இந்த மாதிரி நெடில் எழுத்துக்களை தொடர்ந்து வந்தால் இதை நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்லணும்.
நெடில் தொடர் குற்றியலுகரம் எப்பொழுதும் இரண்டெழுத்துச் சொற்களாகவே வரும். இப்போ புரிஞ்சுதா? 6 வகையான குற்றியலுகரமும் புரிஞ்சிடுச்சா? இப்போ மதிப்பீடு செய்து பார்த்துப்போமா?